What is the role of the guru? சமுதாயத்தில் குருவின் பங்கு என்ன என்பது இன்றைக்கான கேள்வியாக வச்சிருக்கோம். இது எதுக்கு தேவையில்லாத கேள்வி? நாங்கள் என்ன குருவா? நாங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய போறோம் அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு டவுட் வரலாம். பட் எந்த ஒரு விஷயமும் விஷயத்திலிருந்தும் நாம நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும் என்ற காரணத்தினால் இந்த ஒரு கேள்வியை நான் கேட்டு வச்சிருந்தேன். இது நான் கேட்டதில்லை, someone else has asked me. அதை தான் அப்படியே கொஸ்டின் அவங்க கிட்ட கேட்டிருந்தேன். சரி, ஓகே. இப்போ குரு அப்படின்னா பொதுவா என்ன டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அறியாமை என்னும் இருளை விரட்டி ஞான ஒளியை தருபவருக்கு குரு என்று பெயர். இது ஜென்ரலா கொடுக்கப்பட்ட ஒரு டெஃபினிஷன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, அது ஜென்ரலா இருக்கட்டும். பட் அந்த குரு அப்படின்னா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரு இப்போ ராஜேந்திரன் சொன்னார், அவருக்குன்னு ஒரு போஸ்ட் இருக்கு, அவர் அதை செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எனக்கு தோணல. குரு யாரு? தன்னை உணர்ந்தவன், உண்மையை உணர்ந்தவன், உண்மையில் இருப்பவன், உண்மையை அனுபவிப்பவன், அவ்வளவுதான். ஞானியை தானே குருன்னு சொல்றோம். அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா, அவர் வந்து தன்னில் தானாக இருக்கிறார், உண்மையில் வாழ்கிறார். பட் இது ஆட்டோமேட்டிக்காக உலகத்துக்கு நன்மை செய்பவதாக வருகிறது. அவரை அணுகுகிறவர்களுக்கு அவர்கள் அறியாமையை நீக்கி ஞானத்தை ஊட்டுவதாக இது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸாக நடக்கின்றது என்று நான் சொல்வேனே தவிர, இதே அவர் ஒரு சிரமம் எடுத்துக்கொண்டு தனக்கு ஒரு கடமை என்று எடுத்துக்கொண்டு குரு தன் கடமையை செய்கிறார் அப்படிங்கிற மாதிரி வராது. சரியா? அப்போ ஒண்ணும் இல்லை. இப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருப்பாரு? சம பாவனையில இருப்பாரு. எத்தனை பேர் எவ்வளவு துவேஷம் பண்ணினாலும் என்ன பண்ணாலும் ஏன் கற்பனடான்னு சொல்லிட்டு செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாரு. எங்கேயுமே அவர்கிட்ட ஒரு வெறுப்பை பார்க்க முடியாது. எல்லா இடத்துலயுமே அன்பு மட்டும்தான் இருக்கும். பட் நார்மல் பீப்புள் மாதிரி அவர் வந்து சில இடத்துல கோவப்படுறதை பார்க்கலாம். பட் அந்த கோபம் கூட பேரானந்தத்தோடு அவர் எல்லா அளவும் அஃபெக்ட் ஆகாம அவர் அடுத்த நலனுக்காக கோவப்படுற மாதிரி இருக்கும். இப்படியெல்லாம் ஒரு வியக்தியை நீங்க பார்க்க பார்க்க ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது அப்படின்னா, என்னமா மனுஷன்டா இவன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கொண்டு அவரை நீங்கள் குருவாக ஃபீல் பண்ணி கொண்டு உங்கள் அறியாமையை நீங்களாக நீக்கிக் கொண்டு அவர் வழிகாட்டுகிறார் அப்படின்னு நீங்க சொல்லிக்கிறீங்களே தவிர, உண்மையில் குரு அவன் தன்னில் தான் இறைவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான், அவ்வளவுதான். ஞானத்தில் இருக்கின்றான், ஞானத்தில் வாழ்கின்றான். That automatically gives a light to everyone else in this world அப்படிங்கிறதுனா இருந்துட்டு போகட்டும். பட் அவருடைய விஷன்ல அவர் எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்டா, அவர் உண்மையில் இருக்கிறார், உண்மையாக வாழ்கிறார், அவ்வளவுதானே. ஞானம் என்ன சொல்லுது? அனைத்தும் ஒன்று அப்படின்னு சொல்லுச்சு. அதனாலதான் அமிர்த அனுபவம்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த குருவும் தன்னை குரு என்று அவன் நினைப்பதே இல்லை.
இவன் நான் குரு மேலு, இவன் சிஷ்யன் கீழே, எனக்கு தெரியும் இவனுக்கு தெரியாது. ஞானேஸ்வரி ஃபுல்லா படிச்சாங்கன்னா ஸ்ரோதாக்களை குருவாக்கிட்டு இவர் சிஷ்ய பிள்ளை ஆயிடுவார். நீங்க தான் என்ன பேச வைக்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னுவாரு. சரியா? சோ இங்க அவரை பொறுத்த வரைக்கும் he is in a feel that எல்லாமே ஒண்ணுதான். சும்மா நாச்சுக்கும் அங்க வேற 1000 வேஷம் போட்டு, அதாவது சாத் சாத் என்னுடைய குருநாதரே. அப்போ ஞானதேவனுடைய ஃபீல் பாருங்க, இறைவனே தன்னுடைய குருவே தன் முன்னால் சிஷ்ய பிள்ளைகளை போன்று அமர்ந்து கொண்டு சும்மா நாச்சுக்கும் தனக்கு இந்த குரு, அதாவது இந்த கீதை சொல்லும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து தன்னை குருவாக்கி இறைவன் தன்னையே சிஷ்யனாக்கி இங்கே அற்புதமாக கேம் ஆடிட்டு இருக்காருன்ற ஃபீல்ல இருக்காரு. பக்தியில சொல்லிட்டேன், ஞானத்துல சொல்லணும்னா அனைத்தும் ஒன்றென்ற அந்த தத்துவமே அனைத்துமாக இருந்து கொண்டு இங்கே அழகாக விளையாடி கொண்டிருக்கிறதுன்ற ஃபீல்ல தான் அவர் பாட்டுக்கு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப இங்க ரோல் எனக்கு குரு ரோல் கிடைச்சிருச்சு அப்படின்னு ஃபீல் பண்றது இல்லை. சும்மா நாச்சுக்கும் குரு ரோல் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க யார்? அவங்களும் இறைவன் தான், அவங்களும் குரு தான். அவங்க இப்போதைக்கு அந்த ரோல் எடுத்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பிரதானமான ஃபீல்ட்ல எந்த விதமான பேதமும் இல்லாம ஞானியின் கண்களுக்கு உலகில் உள்ள அத்தனை பேரும் ஜீவன் முக்தர்களாகவே தெரிவார்கள் அப்படின்னு வேற ஞானேஸ்வரியில சொல்லப்பட்டிருக்கு. இந்த உலகத்துல உள்ள எல்லாருமே ஜீவன் முக்தனா பார்த்ததுக்கு அப்புறம் நான் வந்து அந்த அறியாமையை போக்குறேன் அப்படிங்கிற ஃபீல் அவருக்கு வருமா? நிச்சயமா வருவதற்கு வாய்ப்பில்லை. ஸோ இதெல்லாம் சொல்றதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அந்த நிலைக்கு உயரணும் அப்படின்றதுக்காக. ஸோ நீங்கள் அந்த முழுமையான ஞானத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக. அப்படி இருந்தால் ராஜேந்திரன் சொன்ன மாதிரி it may happen naturally and automatically, அது நடக்கும். But that is not the role of a guru, that is not the aim of the guru. குருவுக்குன்னு அந்த மாதிரி எந்த விதமான ரோல், இன்ஃபேக்ட் அவன் என்ன சொன்ன நைஸ்கர்மிய சித்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் பார்த்தோம். அப்படின்னா என்ன? Doesn't have any work. ஒர்க்ல இருந்து முக்த நிலைக்கு நைஸ்கர்மிய சித்தின்னு பேரு. அப்ப குருவுக்கு என்ன இந்த மாதிரி கண்டிப்பா பண்ணி ஆகணும்னு கட்டாயமா? இது அது லௌகிக்கு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல இருக்கிறவனுக்கு இருக்கும். பொண்டாட்டியை கட்டிட்டு அவனுக்கு வாழ வைக்கணும், புள்ளை இருக்கு, அது இருக்கு. ஸோ லட்சக்கணக்கான conditions we have to role. இதை பண்ணித்தாண்ட ஆகணும், நீ பிறந்துட்ட, நீ இந்த வேலைக்கு வந்துட்டேல இதை பண்ணு. But
இந்த ஒரு மாசம் போட்டுமா.
Guru is an unconditioned man. He doesn't have any rules or regulation. எதுக்குள்ளேயும் சிக்க முடியாது. சரியா? ஸோ அப்படிப்பட்டவராக அந்த குரு இருக்கிறார். ஸோ இந்த குருவுடைய ரோலை நீங்க ஃபீல் பண்ண, ரோலை பத்தி நான் பேசும்போது குருவை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். அவர் எப்படி இருப்பார், எப்படி அப்போ எல்லாருக்கும் சொல்லுவாரா? கீதையிலேயே சொல்லியிருக்கு, உன்னை அணுகினவனுக்கு, கீதையின் மேல் நம்பிக்கை இருப்பவனுக்கு, தெய்வத்தின் மேல் நம்பிக்கை இருக்கிறவனுக்கு, உன்னை மதித்து வருகிறவனுக்கு மட்டும்தான் நீ இதை சொல்ல வேண்டும். அப்ப என்னது? ஆட்டோமேட்டிக்கா அவர் ஆட்டோமேட்டிக்கா பேசுவாருன்னு அர்த்தம். அவரா வந்து கண்டிப்பா போய் சொல்லக்கூடாதுன்னே சொல்லியிருக்காருங்க. அவர் சொல்ல மாட்டாருன்னு இவ்வளவு நேரம் சொன்னேன். கீதையில நீயா போய் சொல்லாதே, உன்னை மதிக்கிறவனுக்கு, கீதையை மதிக்கிறவனுக்கு, அவங்களா கேட்கும் போது அதை நீ தாராளமா சொல்லு அப்படிங்கிற மாதிரிதான் அந்த கீதையிலேயே சொல்லப்பட்டிருக்கு. அப்படிங்கிறப்போ அப்போ குருவாக நான் குரு அப்படிங்கிற ஃபீலிங்கை விட்டுருங்க. ஞானத்துல இருக்கணும், ஞானியா வாழணும். நீங்க இருந்தீங்கன்னா குரு என்று சிலரால் அழைக்கப்பட்டு நீங்கள் அந்த அவர்களுக்கு ஒளியேற்றுபவர்களாக நீங்கள் வாழ்வீர்கள் என்பது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸாக மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர அது நேரடியாக இருக்க வழி இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அதுதான் நான் கொஸ்டின் கேட்டதனுடைய நோக்கமே. இதில் நான் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் அப்படி வாழ வேண்டும். ஒருத்தர் பாக்குறீங்க, அவர் மாதிரி வாழணும் அப்படின்னு இன்ஸ்பயர் ஆகுறீங்க அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட கேட்டும் தெரிஞ்சுக்கலாம், அவரை பார்த்தும் புரிஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே அந்த குரு கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிற விஷயமாக மாறிவிடுகிறது. அப்ப நம்ம சொல்லுவோம், அந்த சிஷ்யனான நான் அவர் சொன்ன மாதிரி ஞானத்தில் இல்லைன்னா அதோகதி, கண்டிப்பா குரு இல்லாம ஞானமே கிடையவே கிடையாது என்ற அந்த விஷயங்கள்லாம் உண்மைதான். நினைச்சே பார்க்க முடியாது, கைகாலெல்லாம் உதற எடுத்துரும். இப்போ எனக்கு ஞானதேவர் இல்லை, ஞானேஸ்வரி எனக்கு கிடைச்சிருக்காமலே போயிருந்ததுன்னா அப்படின்னாலே நடுங்குதுன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் ட்ரூத். பட் அந்த குரு எந்த நிலையில் இருந்தார் என்ற ஒரு விஷயத்தை பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகி நான் வந்து அதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். பட் அவங்க இல்லைன்னா அது இல்லை அப்படிங்கிறது உண்மையாகவே இருந்தாலும் அவர்கள் அந்த மனப்பாங்கு இருக்கு இல்லையா, அதுல இன்ஸ்பயர் ஆகணும் அப்படிங்கிறேன். தன்னை குருவென்றே நினைக்காமல் சச்சிதானந்தத்தில் இருக்கின்றவர்கள், பேரானந்தத்தில் இருக்கின்றவர்கள், எல்லோரையும் சமமாக நேசிக்கின்றவர்கள், எப்படி என்ன உதாசீனம் செய்தாலும் அனைத்தையும் அன்பாக ஏற்றுக்கொள்ளுகின்றவர்கள் வாழ்ந்தால் அப்படி அல்லவா வாழ வேண்டும் என்று நாம இன்ஸ்பயர் ஆகி, நாம நீங்க சிஷ்யனா இருந்துகிட்டு நீங்க குருவா அவரை பார்த்து நீங்கள் நீங்களாக தான், நாம தான் அப்படி ஆகணும். யாரை பார்த்து? குருவை பார்த்து. அப்ப குருவின் ரோல் பங்கு அப்படின்னா, இங்க குருவுக்கு ரோல் இருக்கு, இவர் இப்படி இப்படித்தான் பண்ணி ஆகணும். யார் யாருக்கு கட்டளையிடுறதுங்க? He is everything. அவருக்கு கட்டளையிடும் சக்தி உலகத்தில் யாருக்கும் கிடையாது. நைஸ்கர்மிய சித்தி அடைந்தவர் அவர். அதனாலதான் நீங்க அந்த ரோல்ஸே பாத்தீங்கன்னா வெவ்வேறு ஞானிகள் வந்து ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்காங்க. ஒரு சிலர் ஒண்ணுமே பண்ணாம இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி உபதேசம் பண்ணிட்டு இருப்பாங்க, கேட்கிறவங்களுக்கு சொல்லுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். பட் பைத்தியக்கார வேஷம் பூண்டு திரிவான் ஞானேஸ்வரியில சொல்லியிருக்காரு. பிரகஸ்பதிக்கு சமானனாக சர்வஞனாக இருப்பான், மிக்க பிரியத்துடன் பைத்தியக்கார வேஷம் பூண்டு திரிவான். தான் திறமையுள்ளவனாக இருப்பது என்பதே ருசிக்காது. சாஸ்திர ஞான விஷயத்திலே வெறுப்படைந்து எதுவும் செய்யாமல் இருப்பதே அவனுக்கு மிகவும் ருசித்திருக்கும். இதுவும் ஞானதேவர் தானே சொல்லியிருக்காரு. பட் ஈவன் அப்படி அவர் இருந்த போதும் கூட அவர் உலகத்துக்கு வழிகாட்டியாக இருப்பார் அப்படின்னு வேணா நீங்க சொல்லிக்கலாமே தவிர, what should we should try? நம்ம குருவாகிறதுக்குலாம் ஒன்றும் ட்ரை பண்ண வேணாம். நீங்க ஞானி ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, ஞானத்துல இருங்க, ஆட்டோமேட்டிக்கா அது நடக்கிறது நடக்கட்டும் என்ற ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அதே மாதிரி நீங்க தேவையில்லாம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. இன்னைக்கு எக்ஸ்பெக்டேஷனே வந்துருச்சு. இவர் என்ன குரு, சமூகத்துக்காக இவர் என்ன பண்ணியிருக்காரு, சமூகத்தை சீர்திருத்த வேண்டிய இவரே இப்படி செய்யலாமா? என்ன கேள்வி இது? நீங்க யாருங்க குருவுக்கு கொஸ்டின் பண்றதுக்கு?
So we don't have any eligibility at all. அவர் உனக்கு இன்ஸ்பயர் ஆகிற மாதிரி இருந்து அவர் ஞானத்துல இருந்தாருன்னு அவர்கிட்டேருந்து என்ன கத்துக்கணுமோ நீ கத்துக்கிட்டு போயிட்டே இரு. அவர் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்றதுக்கு நான் யாரு? We don't have any rights to do that அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நம்ம பார்க்கும்போது குரு is an unconditioned man, he doesn't have any role அப்படிங்கிற ஆன்சரையும் சொல்லலாம். பட் அது இன்டைரக்டாக குருனாலே அந்த டெபினிஷன் படி அவர் உலகத்துக்கு ஞானத்தை கொடுப்பவர் என்பது தானாக அமைகின்றது என்பதையும் நீங்கள் பதிலாக எடுத்துக்கொள்ளுங்கள். இதுதான் என்னுடைய பதில். ஏதாவது டவுட்ஸ் இருக்கா?